நாங்க பேசாமலே செய்யக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கிறோமே தவிர, இவங்க பேசிட்டே இருப்பாங்க ஓட்டுக்கு வேண்டி, மக்களை திசை திருப்ப வேண்டி. ஒரே ஒரு விஷயம், நீட்டு, கச்சத்தீவு, இந்த ரெண்டையும் வச்சு பேசுகிறாங்களே தவிர நீ என்ன செஞ்சேன்னு சொல்லி இந்த தமிழ்நாடு அரசு என்னைக்கு சொல்லுச்சு? நீட்டை விதி விலக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்க, கச்சைத்தீவை மீட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. கச்சைத்தீவை தார வார்த்தது ஓன் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி. எந்த அளவுக்கு அரசியல் செய்வாருன்னு எனக்கு தெரியல. ஒரு அரசியல்ல இறங்குனாதான் தெரியும்.
இல்ல இப்பதான் இறங்கி இருக்காரே,
ஆனா இது அரசியல் இல்லை. இல்ல சொல்லுவாங்க.
சொரணையே இல்லாம விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு தானே சொல்றாங்க.
இல்ல, திருமாவளவனுக்கே இப்படி ஒரு பிரச்சனை இருந்தாலும் நாங்க ஹெல்ப் பண்ணுவோம், நாங்க ஹெல்ப் பண்ணுவோம்.
இப்படி ஒரு பிரச்சனை இருந்தாலும் திருமாவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஆனா அவர் வந்து Z பிரிவு கேட்டு அப்புறம் ஏன் நீங்க பாதுகாப்பு மத்திய அரசாங்கம் தரல?
அதுக்கு உள்ள அவருக்கு இசட் பிரிவு கொடுக்க வேண்டிய அளவுக்கு விஜய் மாதிரி அவருக்கு கூட்டம் கூட இல்லை.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் இந்தியாவிலேயே முதல் பெண் மீனவர் தலைவர், தமிழக பாஜகவின் மீனவ பிரிவு மாநில தலைவர் சீமா அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மீனவர்களுக்கு அடிக்கடி வந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு பிரச்சனை, இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மீனவர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாத தன்மையை நம்ம இப்போ உணர முடியுது. என்ன காரணம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு?
மீனவர்களுக்குள்ள பிரச்சனை வர்றதுன்னா, மீனவர்களுக்கு ஒரு சாராருக்கு ஒரு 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 விஷயம் பிடிக்கும், ஒரு சாராருக்கு ஒரு விஷயம் பிடிக்காது. இப்போ இந்த விஷயத்தை ரெண்டையுமே இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கமோ அல்லது மத்திய அரசாங்கமோ கையில் எடுத்து எது மக்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க செயல்பட்டாலே மீனவர்களுக்குள்ள பிரச்சனையே வர்றதில்லை. மீனவர்கள் தொழில் செய்கிற இடத்துல மட்டும்தான் அவங்களுக்குள்ள பிரச்சனையே தவிர மீனவர்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. தொழில் ரீதியாக தான் அவங்களுக்குள்ள பிரச்சனையே வருதுமா.
இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய இப்ப தமிழக அரசுல இருக்கக்கூடியவங்களாகட்டும், இல்ல வந்து உள்ளூர்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாகட்டும், இது வந்து பெரிய பிரச்சனைகளாக வந்து ஏற்படுத்திக்கிட்டே வராங்க இல்லையா? ஏன்னா மோடி அவர்கள் இருக்கிறதுக்கு முன்னாடி காலகட்டங்களை வந்து 460 மீனவர்களை வந்து சுட்டு கொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் இப்போ வரைக்குமே வந்து இந்த காலங்கள்ல அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறதை பார்க்க முடியுது. இருந்தாலும் பிரச்சனை என்ன காரணம்?
இப்போ குறிப்பாக எடுத்துக்கிட்டோன்னா கன்னியாகுமரி மாவட்டம் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 2 தொகுதிகள், அதாவது கிள்ளியூர் தொகுதி, குளச்சல் தொகுதின்னு 2 தொகுதி இருக்குது. அங்கே ஒரு வலை பிரச்சனை 2017லேருந்தே வருது. அதாவது இங்கே நம்ம சென்னை பகுதியில் அது அந்த வலையோட பேர் கடம்பாட்டு சொல்லுவாங்க. எங்கே அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா காச்சா முச்சா வலைன்னு சொல்லுவாங்க. இந்த வலை பிரச்சனை ரொம்ப நாளாகவே 2017லேருந்தே 2 பகுதிகளில் நடக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்க முடியாமல் தமிழ்நாடு அரசு இதை அப்படியே கொண்டு போகிறதுனால மீனவர்கள் மத்தியில் அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அதே போல தான் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எடுத்துக்கிட்டா, இன்னைக்கு ராமேஸ்வரம் பிரச்சனையை எடுத்துக்கிட்டாலும் அதே தான்.
நேற்று முந்தின நாள் கூட ஒரு சிறைபிடிப்பு நடந்துச்சு. அந்த இது கூட கடல் தாண்டி எல்லை தாண்டி போய் சிறைபிடிச்சாங்கன்னு சொல்றாங்க. ஆனா உடனே அதுக்குள்ள ரெமடியை மத்திய அரசாங்கம் உடனே கொடுக்குறாங்க, பாக்குறாங்க, எதனால அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாக்குறாங்க, இலங்கைகிட்ட பேசுறாங்க, இவங்ககிட்டையும் பேசி எடுத்து அந்த மக்களை விடுதலை கொண்டு வராங்க. ஆனா இந்த பிரச்சனை எதனால வருதுன்னா, அவங்களுக்கு எல்லையில தாண்டி போறாங்க அப்படி ஒரு பிரச்சனை வருது. அவங்க வேணுமன்னு எந்த மீனவர்களும் போறதில்லை. எங்களை நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே போறது கிடையாது. இது ஒரு சில நேரங்கள்ல மீன் அப்படி உள்ள சூழ்நிலைகள் வரும்போதும் அந்த எல்லை சில நேரங்கள்ல அவங்களுக்கு தெரியாம இருக்கும் போதும் அவங்க உள்ள போறாங்க, பிடிபடுறாங்களே தவிர நான் எங்களை பிடிச்சிக்கோன்னு சொல்லி எந்த மீனவரும் உள்ள போறது கிடையாது. இது எதேச்சியா நடக்கக்கூடிய செயல். அவங்க பிடிக்கிறாங்க, திரும்ப நம்ம மத்திய அரசாங்கத்தோட முயற்சினால அவங்க வெளியில வராங்க. ஆனா இதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம மோடி அரசாங்கத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க. இந்த 12 வருட காலகட்டத்துல இதுவரைக்கும் ஒரு மீனவரை கூட சுட்டு கொண்டதா சரித்திரமும் இல்லை, இனிமேலும் வரப்போறது இல்லை. நிரந்தரமான மோடி ஆட்சி அமையும் போது மக்கள் நிம்மதியாக தான் இருக்காங்க. மீனவர்களுக்கு எல்லா விஷயமுமே நல்லபடியாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. நலத்திட்ட உதவிகள் முதல் மக்களுக்கு போட்டு, வள்ளம், வலை, தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு மோடி அரசாங்கம் நல்லபடியாக தான் பண்ணிட்டு வருது. இது மீனவ மக்களுக்கும் தெரியும்.
இப்போ 47 மீனவர்களையும் அவர்களுடைய படகுகளையும் வந்து பிடிச்சு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுக்கு, அதாவது மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கார் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இதுக்கு வந்து கச்சத்தீவை மீட்டால் மட்டுமே வந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. கச்சத்தீவை கொடுத்தது அவங்கதான், ஆனா வந்து அவங்களே மீட்கணும் அப்படின்னு மோடி அரசாங்கத்துக்கிட்ட கேக்குறாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கச்சத்தீவு பிரச்சனை நீங்க பேச வேண்டியது பேச வேண்டிய நேரத்துல பேசவே இல்லை. மோடி அரசாங்கம் வந்த பிறகு இந்த கச்சத்தீவு பிரச்சனை கிடையாது. 1974ல இருந்தே இந்த பிரச்சனை இருக்கு. இந்த அரசாங்கம் வரக்கு முன்னாடி மத்திய அரசாங்கத்தை ஆண்டுட்டு இருந்த காங்கிரஸ், தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த திமுக, இந்த ரெண்டும் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். ஆனா அப்படி எங்க மோடி ஐயா சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு என்ன வழியோ அதை அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர, நீங்க கொடுத்துட்டீங்க, நீங்க தாரை வார்த்தீங்க அப்படின்னு சொல்லி உங்க பொறுப்புல அவர் கொடுக்கவே இல்லை. இதை எங்களோட பிரச்சனை, மீனவர்கள் என்னோட சொந்தம், என்னோட சகோதரிகள், என்னோட சொந்தக்காரங்கன்னு நினைச்சுதான் மோடி அரசாங்கம் இன்னைக்கு இந்த விஷயத்தை எடுத்துட்டு வர்றாங்களே தவிர, இது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்த தமிழக திமுக ஆட்சி காலத்துல நடந்தது அப்படி சொல்லிக்கிட்டு அவங்க தள்ளி நிக்கல. இது நம்மளோட பிரச்சனைன்னு இப்ப கையில எடுத்து இதுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு முடிவு வெகு விரைவில் கிடைக்கும்.
ஆனாலும் இப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசு சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே கச்சத்தீவு மோடி அரசாலதான் இப்ப வரைக்கும் மீட்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒவ்வொரு பிரச்சார மேடையிலுமே அவங்களுடைய கேள்விகளை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களுடைய கண்டனத்தை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் எப்படி வந்து மீட்டு வரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இவ்வளவு ஆண்டு காலமா?
நீங்க என்னதான் சொன்னாலும் உங்களை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். நீங்க என்ன சொன்னாலுமே இங்க இருக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இது எதனால நடந்துச்சுன்னு தெரியும், இது யாரால வழங்கப்பட்டதுன்னு தெரியும், இப்படி மீட்டு கொண்டு வர போறாங்கன்னு உள்ளதும் தெரியும். அதனால அவங்க அரசாங்கத்துக்கும் அரசியலுக்கும் இது விதமா பேசிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம போய் பேசிட்டு இருக்க முடியுமா? அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்களே தவிர செயல்பாடுல கிடையாது. நாங்க பேசாமலே செஞ்சிருவோம். நாங்க பேசாமலே செய்யக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கிறோமே தவிர இவங்க பேசிட்டே இருப்பாங்க. ஓட்டுக்கு வேண்டி மக்களை திசை திருப்ப வேண்டி ஒரே ஒரு விஷயம், நீட்டு கச்சத்தீவு, இந்த ரெண்டையும் வச்சு பேசுகிறாங்களே தவிர நீ என்ன செஞ்சேன்னு சொல்லி இந்த தமிழ்நாடு அரசு என்னைக்கு சொல்லுச்சு? என்னைக்காவது நான் இதை பண்ணியிருக்கிறேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னதே இல்லை. ஒண்ணுல சொல்லுவாங்க நீட்டை விதி விலக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்க, கச்சைத்தீவை மீட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. கச்சைத்தீவை தார வார்த்தது ஓன் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி. அதை நீ செய்யதை விட்டுக்கிட்டு நீ அவங்ககிட்ட பேசியிருக்கணும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த நேரம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதை முடிவு எடுத்திருக்கணும். இப்ப நாங்க மீட்டு எடுக்கிற முயற்சி எடுக்கிற நேரம் நீங்க இதை அரசியலாக்கணும்னு பேசிட்டே இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம திரும்ப திரும்பி பேசி பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பா நம்ம தமிழக மக்களையும் மீனவர்களையும் நினைச்சா இந்த வெள்ள பாதிப்பு அப்படிங்கும்போது மழை காலங்கள்ல வெள்ளத்துல பாதிக்கும் பொழுது மீனவர்களுமே அதுக்காக பாதிக்கப்படுறாங்க. இப்ப கே நேரு சொல்லியிருக்காரு, 5074 கோடி ரூபாய் வந்து வெள்ளத்திற்காக மழை வெள்ளம் தேங்காமல் இருப்பதற்கு சரி செய்ததாக ஏற்கனவே சொன்னாங்க இந்த அரசாங்கம். ஆனா இப்ப வரைக்கும் எப்படி செஞ்சாலும் தேங்கதான் செய்யும் அப்படின்னு நேரு அவர்கள் ஓப்பனா சொல்லிட்டாரு. இப்ப மீனவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய இந்த மாதிரி மழை வெள்ள காலங்கள்ல வந்து என்ன மாதிரியான ஏற்பாடுகள் வந்து செய்திருக்கிறது தமிழக அரசு?
மீனவர்களோட வாக்கு உங்களுக்கு வேணும்னு சொல்லி நீங்க என்ன பண்றீங்கன்னா மத அரசியலை கொண்டு வாரீங்க. கொண்டு வரும்போது மீனவர்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி நீங்க ஓட்டு கேட்கலாம். அதை விட்டுட்டு மீனவர்களுக்கு நாங்க எதுவுமே செய்யலைன்னு நீங்க சொல்றதுனால மக்களுக்கு எல்லாம் தெரியாம போறதில்ல. இதுவரை நீங்க 50 வருஷ காலங்கள் ஆண்ட பொழுதும் மீனவர்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி அமைச்சரகம் நீங்க இதுவரையும் கொடுத்ததே கிடையாது. மோடி ஐயா வந்த உடனேயே முதல் முதல் இது மீனவர்களுக்குன்னு சொல்லி தனியா ஒரு அமைச்சரகம் அமைச்சு அதுக்கு ஒரு மந்திரியை நியமிச்சு அதுக்கு ஏற்பாடுகள்லாம் செஞ்சது மோடி ஐயா மட்டும்தான். இது மட்டும் இல்லை, சொல்ல போனா என்னென்னமோ சொல்லலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதை விட்டுக்கிட்டு நீங்க ஒரே பேச்சு மீனவர்களுக்கு மோடி அரசாங்கம் விரோதின்னு சொல்லி நீங்க உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு கடல் விவசாயின்னு சொல்லக்கூடிய ஒரு விவசாயின்னு சொல்லக்கூடிய அளவு கொண்டு வந்ததே மோடி ஐயா தான், வேற யாருமே சொல்லல.
இப்போ கடல்சார் கட்டுமான திட்டங்களுக்கு வந்து 30,000 கோடி தமிழக அரசு வந்து ஒதுக்கி இருக்கிறதாக டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு, இந்த நிதி வந்திருக்கு, இதுக்கான கட்டுமானங்கள் எல்லாமே மத்திய அரசாங்கம் தான் செய்யுது அப்படின்னு. இதனால இந்த திட்டத்தினால மீனவர்களுக்கு என்ன பயன் அளிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டுல என்ன மத்திய அரசு திட்டம் கொண்டு வந்தாலும் அது எங்களோட திட்டம்னு சொல்லி ஸ்டிக்கர் ஓட்டுறது தான் முக்கியமான பழக்கமே. எந்த திட்டமா இருந்தாலும் ஒரு ஸ்டிக்கரை ஓட்டிட்டு இது எங்களோட திட்டம் அப்படி சொல்றது. இப்ப நம்ம தூத்துக்குடியில வந்திருக்கக்கூடிய இந்த திட்டமும் இது மத்திய அரசாங்கத்தால கொண்டு வரப்பட்டது. நீங்க வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்த திட்டம் ஒன்றும் கிடையாது.
கொண்டு வந்த திட்டத்தை உங்களோட பயன்பாட்டுக்கு வேண்டி உங்களோட ஸ்டிக்கர் ஒட்ட நீங்க முயற்சி செய்யறீங்க. அதுக்கு மத்திய அரசு இனி இடம் கொடுக்காது. இது மத்திய அரசோட திட்டம்.
கண்டிப்பா. இன்னைக்கு வந்து தவெக விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்துல மக்கள் இறந்து போனாங்க. 41 பேர். இப்படி ஒரு துயரமான சம்பவத்தை நம்ம யாருனாலையுமே மறக்க முடியாது. இதுல கோர்ட்ல ஒவ்வொரு 3 கோர்ட்லயுமே இன்னைக்கு வழக்கு போய் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. இது வந்து தலித் மக்களுக்காக வந்து விஜய் வந்து போராடுவார், மீனவர்களுக்காக போராடுவார் அப்படிங்கிற மாதிரியான நிறைய குரல். ஏன்னா நாகை மாவட்டத்துல எப்படி ஒரு வரவேற்பு இருந்தது நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ தவெக விஜய் அவர்கள் வரும் பொழுது கண்டிப்பா மீனவர் சமூகம் வந்து அவருக்கு ஏதாவது சப்போர்ட் செய்வீங்களா?
இல்ல, சிறுபான்மையோர் மீனவரன் பார்க்கும்போது விஜயை மக்கள் ஆதரிக்க தான் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. அது 100% மக்கள் ஆதரிக்கிறாங்க. ஒரு சிலர் கட்சி சார்ந்து ஆதரிக்கலாம், ஒரு சிலர் ரசிகர் என்ற முறையிலையும் ஆதரிக்கலாம். நான் சிறுபான்மையோர் ஓட்டுக்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி விஜயும் முயற்சி செய்யறாரு. ஆனா அவர் எந்த அளவுக்கு அரசியல் செய்வாருன்னு எனக்கு தெரியல. ஒரு அரசியல்ல இறங்குனாதான் தெரியும்.
இல்ல இப்பதான் இறங்கி இருக்காரே.
ஆனா இது அரசியல் இல்லை, இல்ல இது இப்பதானே முகத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு.
இல்ல
இதை நம்ம அரசியல்னு சொல்ல முடியாதுல்ல. அவரோட கொள்கை ரீதியான எந்த விஷயம் அவர் வெளியிடல. ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்லிட்டு இருக்காரு. திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரின்னு சொல்றீங்க. இதை வச்சு நம்ம அவரை கணக்கிட முடியாதுல்ல.
ஆனா பாஜகவும் தானே விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல, அது பாஜக சப்போர்ட் பண்ணது என்னன்னா அவரை பாதுகாக்கிறது இல்லை. அவருக்கு மேலேயும் தவறுகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா முழு பொறுப்பையும் அவர் ஏத்துக்க முடியாதுல்ல. அவருக்கு மேல தவறு இருக்கு, ஆனா முழு பொறுப்பையும் ஏத்துக்க வேண்டிய நிலைமையில அவர் இல்லை. அது முதல்ல நம்ம மக்கள் நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயத்துல இருக்கிறோம். ஒரு நடிகர் அவர் இன்னைக்கு அரசியலுக்கு வர்றான்னு சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு நடிகரை பார்க்க வர்றதுக்கு பெண்கள் யாரை கூட்டிட்டு வரணும்னு இருக்கு.
எம்ஜிஆரே மீனவ சமூகத்தை வச்சுதானே அவங்க கிட்ட அந்த படத்தினால தானே படகோட்டி அப்படிங்கிற படத்தை வச்சுதானே அவர் ஓட்டே வாங்கினதா சொல்றாங்க.
எம்ஜிஆர் இருந்த காலம் வேற, இவர் எம்ஜிஆரையும் இவரையும் நீங்க ஒப்பிட முடியாதுல்ல.
இல்ல ஒப்பிடல, அந்த படத்தின் மூலமா தானே மீனவர்களை வந்து கவர்ந்தாருன்னு சொல்றேன்.
இல்ல, படகோட்டி படத்தினால அவர் கவர்ந்தான்னு சொல்ல முடியாது.
ம்
எம்ஜிஆர்ன்னு சொல்லக்கூடிய பிம்பமே வேற, அதை நம்ம யாராலும் சொல்ல முடியாது. அவரோட பிம்பத்துக்கு இனி ஒரு அரசியல்வாதி இங்க வருவாங்களான்னு சொன்னா அது நிகர் இல்லாத ஒரு விஷயம். ஆனா விஜயை நீங்க அவரோட ஒப்பிட்டு பேச வேணாம். அவர் ஒரு அரசியலுக்குள்ள வர்றாரு. இந்த அரசியல்ல அவர் முதல்ல ஒரு கட்டமைப்பை தீர்மானித்து, இப்ப எங்களோட அண்ணாமலையோட பயணம் இருந்துச்சு, எங்களோட முன்னாள் தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலையோட பயணம் இருந்துச்சு, என் மண் என் மக்கள் யாத்திரையே இருந்துச்சு. அது இல்லாம கன்னியாகுமரி மாவட்டத்துல குமரி சங்கம்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. விஜய்க்கு 20,000 மக்கள் தான் கூடுனாங்க. ஆனா குமரி சங்கமம் நிகழ்ச்சியில 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கூடினாங்க.
ம்
அங்க ஒரு உயிரிழப்பையும் காணல நாங்க. அவ்வளவு கூட்டம், நிக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு நான் எல்லாம் 1 கிலோமீட்டர் அங்க நின்று பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் அவரோட கூட்டம் இருந்துச்சு. ஆனா இந்த தள்ளு முள்ளுகள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல. என்னன்னா எங்களோட பாரதிய ஜனதா கட்சியானது ஒரு கட்டுப்பாடோட அமைப்போட சேர்ந்த ஒரு செயல்பாடோட இருக்கிறதுனால அங்க ஒரு கட்டுப்பாடு இருந்தது. நாங்க எல்லாருமே அதுக்கு ஏற்றபடி நடந்துக்கிட்டோம். இங்க வந்திருக்கிறது அவரை பார்க்க வந்திருக்க கூட்டம், ரசிகர்கள் கூட்டம். ரசிகர்களை நீங்களும் தடுக்க முடியாது, நானும் தடுக்க முடியாது. ஒரு வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை கொண்டு பெண்கள் வரும்போது யோசிக்காதவங்க எப்படி விஜய்க்கு மேல பழி போடலாம்? விஜய் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, நீங்க பெண்கள் குழந்தைகள் வர வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதே மீறி நீங்க கை குழந்தைகளும் தூக்கிக்கிட்டு வந்துகிட்டு இன்னைக்கு விஜய்க்கு மேல முழு முழு பொறுப்பையும் ஏத்துக்கோன்னு சொன்னா அது இதுக்கு பாரதிய ஜனதா கட்சி அவரை கட்சிக்குள்ள இழுக்குது அப்படி நீங்க சொன்னீங்கன்னா ஓகே, அது நீங்க சொல்றது, எங்களோட இது இல்லை. இது ஒரு தலைவன், ஒரு ரசிகர், ஒரு நடிகர் என்ற முறையில பார்த்து மக்கள் வந்தாங்க, ஏதோ நடந்துருச்சு, சரி. அதுல முழு முழு பொறுப்பையும் அவரும் ஏற்க முடியாது. முழு முழு பொறுப்பையும் தமிழ்நாடு அரசு சரியான பாதுகாப்பு கொடுக்கலன்னு 100% கரெக்ட். எங்களோட என் மண் என் மக்கள் யாத்திரையிலையும் அவங்க சரியான பாதுகாப்பு கொடுக்கல. குமரி சங்கம நிகழ்ச்சியில 1.5 லட்சம், 1,40,000 மக்கள் கூடின இடத்துல இவங்க என்ன பாதுகாப்பு கொடுத்தாங்க? கொடுக்கல. நாங்க எங்களை பாதுகாத்துக்கிட்டோம். எங்களோட அமைப்பு சரியா இருந்ததுனால அங்க எந்த ஒரு சேதாரமும் இருக்கல. இங்க இப்பதான் அவர் வளர்றாரு. அவர் கூட இருக்கவங்க என்ன சொல்றாங்களோ, வழி நடத்துறாங்களோ அதை தான் அவர் பண்ண போறாரு.
இப்போ என்டிஏ கூட்டணியில கண்டிப்பா விஜய் அவர்கள் வருவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு. இந்த வழக்கின் முடிவுல கண்டிப்பா அவர் அதிமுகவோட சேர்ற மாதிரி இருந்தா பாஜக அதிமுகவோட கூட்டணியில இருக்குமா?
இதெல்லாமே அவங்க மேலிட முடிவு பண்ணோம். இதுல சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இல்லை. பட் மேலிடம் முடிவு பண்ணும். முடிவு பண்ணனா எல்லாருமே நாங்கள் கட்டுப்பட்டு எல்லாம் செய்ய போறோம். மேலிடத்துல தான் இதோட முடிவுகள் இருக்கு. ஆனா விஜய்க்கு உதவி பண்றதுனால அவரை நாங்க இழுக்கிறோம்னு சொல்லக்கூடிய பிம்பம் பொய்யானது.
அப்படித்தானே திருமாவளவன் சொல்றாரு.
அவங்க அப்படிதானே சொல்லுவாங்க, அவங்க கூட்டணி அப்படிதானே சொல்லுவாங்க. திமுக கூட்டணி வேற என்ன சொல்லுவாங்க? அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்களோட கருத்து அப்படிதானே இருக்கும். அதனால அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
சொரணையே இல்லாம விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு தானே சொல்றாரு அவரு.
திருமாவளவனுக்கே இப்படி ஒரு பிரச்சனை இருந்தாலும் நாங்க ஹெல்ப் பண்ணுவோம்.
இப்படி ஒரு பிரச்சனை இருந்தாலும் திருமாவுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க.
நாங்க ஹெல்ப் பண்ணுவோம்.
ஆனா அவர் வந்து Z பிரிவு கேட்டு அப்புறம் ஏன் நீங்க பாதுகாப்பு மத்திய அரசாங்கம் தரல?
அதுக்கு உள்ள அவருக்கு இசட் பிரிவு கொடுக்க வேண்டிய அளவுக்கு விஜய் மாதிரி அவருக்கு கூட்டம் கூடல இல்ல, சரியா? விஜய்க்கு கூடினது தானா கூட்டிட்டு தானா கூடின கூட்டம், சரியா? ரசிகர், அவரோட ரசிகர்கள் தான் அதுல அதிகமா இருந்தாங்க. அப்ப பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசோட கடமை. அதே போல அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது மத்திய அரசோட கடமை. இந்த ரெண்டையும் நீங்க கரெக்டா செஞ்சிருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. நாங்க அவருக்கு தகுந்த பாதுகாப்பை கொடுத்து வச்சிருக்கிறோம். இவ்வளவுதான் விஷயம்.